periyaar குறித்து அவதூறா பேசின காரணத்துக்காக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு மிகப்பெரிய எதிர்ப்புகள் தமிழ்நாட்டில் உருவாகியிருக்கு. குறிப்பா periyaar உணர்வாளர்கள் சீமானுக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தையே முன்வைத்திருக்காங்க. அந்த பிரச்சனைகளை எப்படி சமாளிக்கணும்னு தெரியாமலே seeman சுத்திட்டு இருக்கும்போது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை நாம் தமிழர் கட்சியில ஏற்பட்டிருக்கு. புதுச்சேரியில கடந்த சில நாட்களுக்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman தந்தை periyaar சொன்னதா சொல்லி ஒரு சில கருத்துக்களை ரொம்ப அவதூறா வந்து பேசி, அதுக்கப்புறம் அவர் பேசின கருத்துக்கள் தமிழ்நாடு முழுவதும் ரொம்பவே கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. அதை தொடர்ந்து சீமானோட வீடு முற்றுகையிடப்படும்னு தந்தை periyaar திராவிட கழகம், திராவிடர் விடுதலை கழகம், மே 17 இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு பெரியாரிய உணர்வாளர்கள் கூட்டமைப்பு அந்த முற்றுகை போராட்டத்தை அறிவிச்சாங்க. சொன்னபடி seeman வீடு பெரியாரிய இயக்க அமைப்பாளர்களால முற்றுகையிடப்பட்டது. அவங்க போறதுக்கு முன்னாடியே seeman வீடு இருந்த நீலாங்கரை பக்கம் போலீசார் குவிக்கப்பட்டிருந்தாங்க. அதை தொடர்ந்து seeman வீட்டை முற்றுகையிட வந்த பெரியாரிய உணர்வாளர்கள் அத்தனை பேரையும் போலீசார் கைது செய்தாங்க. இது ஒரு புறம் இருக்க, seeman வீட்டுக்கு முன்னாடி நாம் தமிழர் கட்சியினரோட மகளிர் அணி கையில உருட்டுக்கட்டைகளோட காவலுக்கு நின்னதுதான் ஆச்சரியத்திலும் பெரிய ஆச்சரியம். பெண்கள் கையில உருட்டுக்கட்டையை கொடுத்து நிக்க வச்சிருக்காரு மனுஷன். கட்சி தலைவராவது இதை அனுமதிப்பாரா? அதை தொடர்ந்து அனுமதி இல்லாம உருட்டுக்கட்டைகளோட seeman வீட்டின் முன்பு ஆட்கள் குவிந்த காரணத்தினால seeman மேலையும் இது குறித்து ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இவ்வளோ பிரச்சனைகளுக்கு நடுவுல நாம் தமிழர் கட்சிக்கு கடந்த 6 மாசமா மிகப்பெரிய தலைவலியா உருவெடுத்திருக்க ஒரு பிரச்சனை என்னன்னா, கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் விலகல். periyaar குறித்த பிரச்சனையே வந்து இன்னும் சீரியஸா போயிட்டு இருக்க நிலையில மிகப்பெரிய உச்சமா கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர்கள் கூண்டோடு தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் முன்னிலையில திமுகவுல இணைஞ்சிட்டாங்க. சொன்னாலும் சொல்லலனாலும் இது நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவா தான் பார்க்கப்படுது. ஏன்னா seeman வந்து அட்டாக் பண்ற ஒரே கட்சி எதுனா திமுக தான். மற்ற கட்சிகளையும் அட்டாக் பண்ணுவார் தான், ஆனா திமுக தான் அவரோட மெயின் டார்கெட். அப்படிப்பட்ட நாதாகாவின் டார்கெட் கட்சியான திமுகவிலேயே தன்னோட கட்சி தம்பிகள் இத்தனை பேர் இணைஞ்சிருப்பது சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. இது இன்னொரு பக்கம் அவருக்கு குடைச்சலை கொடுக்க, இன்னொரு பிரச்சனையை நான் கிளப்புறேன் அப்படிங்கிற மாதிரி இயக்குனர் சங்ககிரி ராஜ்குமார் seeman புலிகள் இயக்க தலைவர் கூட எடுத்த போட்டோ நான் எடிட் பண்ணி கொடுத்தது அப்படின்னு சொன்னது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. மத்தவங்களுக்கு அதிர்ச்சியெல்லாம் ஏற்படலைன்னா அந்த படம் போலிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், நாம் தமிழர் தம்பிகளை தவிர்த்து. இப்போ இந்த இடத்துல அதிர்ச்சி அடைஞ்சது seeman தரப்பினர் தான். நம்ம சொன்னது பொய் அப்படிங்கிறத ஒருத்தன் ஆதாரத்தோட சொல்றானே அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி வந்து சீமானுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி தொடர்ந்து பல சிக்கல்கள்ல சிக்கி தவிச்சிட்டு இருக்காரு seeman. இதுக்கிடையில சட்டமன்ற தேர்தல் வேற இன்னும் ஒரு வருஷத்துல வரப்போகுது. போதாத குறைக்கு IPS அதிகாரி வருண்குமார் கூட ஏகப்பட்ட பிரச்சனைகள். அவர் ஒரு பக்கம் கேஸை போட்டு சீமானுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காரு. seeman சந்திக்கின்ற எல்லா பிரச்சனையும் வந்து பொறுமையா வேடிக்கை பார்த்துட்டு வராரு திருச்சி டிஐஜியான வருண்குமார். அவர் போட்டிருக்க கேஸ்ல seeman கண்டிப்பா ஆஜராகி தான் தீரணும் அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. சீமானுக்கும் டிஐஜி வருண்குமாருக்கும் இடையே என்ன பிரச்சனை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். வருண்குமார் IPS மேல தொடர்ந்து சோசியல் மீடியா தாக்குதல் நடத்திட்டு வந்தாங்க நாதாகவினர். அதை தாங்கிக்க முடியாத வருண்குமார் இது குறித்து புகார் மனு ஒன்றை நீதிமன்றத்துல கொடுக்கிறாரு. அதை தொடர்ந்து அந்த புகார் மனு நீதிமன்றத்துல விசாரணைக்கு வரும்போது இந்த விசாரணைக்கு கண்டிப்பா seeman ஆஜராகணும் அப்படின்னு நீதிபதி உத்தரவிட்டிருக்காரு. இந்த நிலையில தான் டிஐஜி வருண்குமார் தன்னோட ஃபேஸ்புக் வலைத்தளத்துல ஒரு கருத்தை ஒண்ணு பதிவு செய்திருக்காரு. ஏன் ஃபேஸ்புக்ல பதிவு செய்திருக்காரு, ட்விட்டர்ல பதிவு செய்யலாமே? ஏன்னா பெரிய ஆளுங்களாம் ட்விட்டரை தானே ஹேண்டில் பண்ணுவாங்க. அதுவும் ஒரு டிஐஜியா இருக்கவரு ஃபேஸ்புக்ல போய் பதிவு போடலாமான்னு நீங்க கேட்கலாம். அவர் ஃபேஸ்புக்ல பதிவு போடுறதுக்கு காரணமும் இதே seeman தான். சீமானும் சீமானோட ஆட்களும் தொடர்ந்து தன் குடும்பத்தினரை எக்ஸ் வலைத்தளத்துல அட்டாக் பண்ற ஒரே காரணத்தினால தன்னோட குடும்ப நலன் கருதி வருண்குமார் டிஐஜி தற்காலிகமா ட்விட்டர் அக்கௌண்ட்ல இருந்து ஒதுங்கி இந்த மாதிரி தன் குடும்பத்தின் மீதான சோசியல் மீடியா தாக்குதல்ல இருந்து அவர் விடுபட்டுட்டார். ஓகே, ஆனாலும் இவர மாதிரி ஆட்களை சும்மா விட முடியாதுல்ல. அதனால ஃபேஸ்புக் வலைத்தளத்துல ஓப்பனா இவர் சீமானதான் சொல்றாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வந்து பதிவு செய்திருந்தாரு. கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசின திரள்நிதி திருடிய உனக்கே இவ்வளவு திமிரு இருக்குன்னா உழைச்சி படிச்சு முன்னேறினவங்களுக்கு எவ்வளவு திமிரு இருக்கும். இந்த ரெண்டே வார்த்தையை பதிவு பண்ணி கையில லத்தியோட ஒரு போட்டோவையும் பதிவு பண்ணியிருக்காரு வருண்குமார் டிஐஜி. டிஐஜி வருண்குமார் அந்த பதிவுல இவரை தான் நான் குறிப்பிட்டு சொல்றேன் அப்படிங்கிற பேரெல்லாம் மென்ஷன் பண்ணல. ஆனாலுமே அந்த பதிவை பாக்குறவங்களுக்கு தெரியும் இவர் சீமானை தான் செருப்பால் அடிச்சிருக்காரு அப்படின்னு. திரள் நிதினாலே அது seeman தானே. சீமானுக்கு இது போதாத காலம். வாயை வச்சுட்டு சும்மா இருந்தாலே போதும், பிரச்சனைகள் இவரை அண்டாது. ஆனா அந்த வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம தொடர்ச்சியா பெரியாரை குறித்து அவதூறா பேசிட்டு இருக்காரு. போராட்டம் பண்ணியும் பெரியாரிஸ்டுகள் அவரோட வீட்டை முற்றுகை பண்ணியும் கூட நான் பேசினதுல என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பெரியாரை ஆபாசமா தான் சித்தரிச்சிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் கட்சியில இருக்கிற ஆட்கள் எல்லாம் கொத்து கொத்தா வேற ஒரு கட்சிக்கு நடைய கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து எந்த கவலையும் படாம மேடைகள் தோறும் வீராவேசம் பேசிட்டு இருக்காரு seeman. இந்த எல்லா பிரச்சனைகளையும் பார்த்துட்டு தான் டிஐஜி வருண்குமார் சீமானுக்கு இப்படி ஒரு நெத்தியடி பதிவை போட்டிருக்காரு.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையே ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் OTT பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.